பாஜக தமிழகத்தில் தொடர்ச்சியா வளர்ந்து வருதுன்னு ஒரு கட்டமைப்பு உருவாக்கிட்டே வராங்க. அது தொடர்பாக அது உண்மையா? அது
நீங்களே உண்மையான்னு கேட்குறீங்க, அப்புறம் அதுக்கு என்ன பதில் சொல்லணும்?
திமுக எல்லாருமே கார்னர் பண்ணி பேசிட்டு வர்றாங்க. இப்போ வந்து அதை எப்படி எதிர்கொள்ள போறீங்க?
நாங்கள் பிரச்சாரம் செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. பிரதமரே போதும் எங்களுக்கு, நல்ல பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாரு. அவர்
இந்த தேர்தல்ல பாஜக இரண்டாம் இடத்தை பிடிக்க போவதாகவும் தகவல் வந்து வெளியாயிருக்கு. எப்படி இருக்கும் சார் களம்?
பிஜேபி வந்து வளர்ந்துட்டு வருது அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. யாரு வந்து நோட்டை விட குறைவா ஓட்டு வாங்குறாங்கிறது தெரிய போகுது, தேர்தல் முடிஞ்ச பிறகு தெரியும்.
புதிய முகங்களுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க. பழைய வேட்பாளர்களுக்கு ஏன் சீட்டு கொடுக்கல? அது மட்டும் மற்றொரு கேள்வி, பிரைம் மினிஸ்டர் அடிக்கடி இங்க வராரு, உங்களுக்கு திமுகவுக்கு காய்ச்சல் வந்துருச்சு அப்படின்ற ஒரு விமர்சனத்தையும் வச்சுட்டு போறாரு. ரெண்டு கேள்வி வைக்கிறோம் சார்.
அது எங்க பொருளாளர் பாலு அவர்கள் தெளிவாக பதில் சொல்லியிருக்கிறாரு, யாருக்கு காய்ச்சல் வந்திருக்குன்னு. அதனால அதிகம் நான் விளக்க விரும்பல. ஆக தோல்வி பயம் வந்த காரணத்தினால அடிக்கடி வரக்கூடிய ஒரு சூழ்நிலை அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. வரட்டும், வேண்டாம்னு சொல்லலை. ஆனா இப்போ தேர்தல் நேரத்தில் வரக்கூடிய பாரத பிரதமர் தமிழ்நாட்டுக்கு மழை வெள்ளம் வந்தப்போ, சோதனை ஏற்பட்டப்போ வந்திருந்து மக்களுக்கு ஆறுதல் சொல்லியிருந்தா நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைந்திருப்பேன்.
சார், அப்புறம் இந்த திமுக தலைமையிலான இந்த இந்தியா கூட்டணியில வந்து தமிழகத்துல காங்கிரஸ் கட்சிக்கு கேட்கப்பட்ட தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யப்படல என்ற ஒரு கருத்து ஒன்று அடிபடுது. அப்புறம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வந்து பொது தொகுதியானது கேட்கப்பட்டது, அதுக்கு ஏன் திமுக கொடுக்க முன்வரல?
விடுதலை சிறுத்தை கட்சியை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு கேட்கறதுக்கு உரிமை உண்டு. அதாவது அதுக்காக தான் ஒரு குழு அமைச்சு அந்த குழுவில் பேசி அதில் விவாதிச்சு அவங்களே திருப்தி அடைஞ்சு அதுக்கு பிறகு அவரே அதுக்கு விளக்கமாக சொல்லிட்டார். அதனால் அதுக்கு மேற்கொண்டு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும் அது அகில இந்திய அளவில் இருக்கக்கூடிய கட்சி. அதனால் மற்ற மாநிலங்களுக்கு இருக்கிற பிரச்சனையெல்லாம் அவங்க சரி பண்ணிட்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கூட்டணியோட பேசுவதற்கு கொஞ்சம் காலதாமதமாச்சு. அதையும் சுமூகமாக தான் முடிச்சிருக்குமே தவிர வேறு ஒன்றும் இல்லை. ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசி ஆறாமற பேசி பொறுமையாக தான் முடிச்சிருக்கோமே தவிர அவசரப்பட்டு ஆத்திரப்பட்டு அல்லது ஏதோ கோபதாபம் ஏற்பட்டு அப்படி முடிச்சதுங்கிறது நினைக்க வேண்டிய அவசியமே இல்லை.
சார் வணக்கம். பாஜக தமிழகத்தில் தொடர்ச்சியா வளர்ந்து வருதுன்னு ஒரு கட்டமைப்பு உருவாக்கிட்டே வராங்க. அது தொடர்பாக அது உண்மையா? அது
நீங்களே உண்மையான்னு கேட்குறீங்க, அப்புறம் அதுக்கு என்ன பதில் சொல்லணும்?
பொதுவாகவே வந்து உங்க இந்த டைம்ல திமுக எல்லாருமே கார்னர் பண்ணி பேசிட்டு வர்றாங்க. இது வரைக்கும் உங்களோட இருந்தவங்களும் சரி, இப்போ வந்து அதை எப்படி எதிர்கொள்ள போறீங்க? ஏன்னா பிரதமர் கூட சிறப்பா வந்து பண்ணிருக்கீங்கன்னு விட்டு இங்க வந்து மேடையில் உங்களோட பேசிட்டு போனவர் இப்ப தேர்தலுக்காக பேசுறாங்கன்னு தெரியுது. இருந்தாலும் அவர்களை வந்து எப்படி நீங்க எதிர்கொள்ள போறீங்க?
அது எங்களுடைய பிரச்சாரத்தின் மூலமாக நாங்கள் எதிர்கொண்டு இருக்கிறோம். நாங்கள் பிரச்சாரம் செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இங்கே ஏற்கனவே இருக்கக்கூடிய ஆளுநர் வந்து அவரே போதும் திமுக நல்லா பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காருன்னு. அதே மாதிரி இப்போ பிரதமரே போதும் எங்களுக்கு நல்ல பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாரு அவர். அதனால ரெண்டு பேருமே சேர்ந்து மீண்டும் திமுக பெரிய வெற்றியை தேடி தருவதற்கான வாய்ப்பை அவங்களே உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. அதுதான் உண்மை.
சார், தொடர்ந்து பிஜேபி பிரதமர் அவங்க வந்து பேசும்போது வாரிசு அரசியல் பற்றி பேசிக்கிட்டே இருக்காங்க. அது அந்த பிரச்சாரத்தை நீங்க எப்படி எதிர்கொள்ள போறீங்க?
வாரிசு
வாரிசு அரசியல் தலை தூக்கி இருக்கு, அதை நாங்க ஆட்சிக்கு வந்து அதை நாங்க ஒழிக்க பாடுபடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சாரத்துல சொல்றாரு பிரதமர்.
நாங்கள் பல முறை சொல்லியாச்சு, இது குடும்ப கட்சி, இது வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒரு குடும்ப பாச உணர்வோடு தலைவர் கலைஞர் அவர்களும் அண்ணா அவர்களும் ஆரம்பிச்சு வச்சிருக்காங்க. அதனால வாரிசின் அடிப்படையில் பதவியெல்லாம் கொடுக்கறது இல்லை, உழைப்பின் அடிப்படையில தான் பொறுப்புகளும் பல பணிகளும் கொடுக்கப்படுது தவிர வாரிசின் அடிப்படையில கொடுக்கறது இல்லை.
சார் வணக்கம். திமுகவோட தேர்தல் அறிக்கை எப்பவுமே பிற மாநிலங்கள் பின்பற்றக்கூட வகையில அமைஞ்சிருக்கும். அதுக்கான வரலாறும் உண்டு. தற்போது வெளியிட்டிருக்கூடிய இந்த தேர்தல் அறிக்கையும் பிற மாநிலங்கள் பின்பற்ற வகையில அமைஞ்சிருக்குமா? அப்படி இருக்கும்னா எதை அதை முக்கிய அம்சமா பாக்குறீங்க? அதை பத்தி சொல்லுங்க.
இல்லை, நான் வந்து ஷார்ட்டாக தான் படிச்சு சொல்லியிருக்கிறேன், எனக்கு முழுசாக படிச்ச நேரம் இல்லை. அதனால புக்கு இப்போ உங்கள்கிட்ட கொடுக்க போகிறாங்க, நீங்கள் படிச்சு பாருங்க, அதில் எல்லாமே நீங்கள் கேட்குற அம்சம் அத்தனையும் இருக்கும்.
சார், அதிமுக கூட்டணி தற்போது வரையிலும் இன்னும் முடிவு செய்யப்படாமல் இருக்கு. திமுக கூட்டணி அனைத்துமே முடிவு செஞ்சு எல்லா வேலைகளும் முடிச்சிருக்கோம். இந்த தேர்தல்ல பாஜக இரண்டாம் இடத்தை பிடிக்க போவதாகவும் தகவல் வந்து வெளியாயிருக்கு. எப்படி இருக்கும் சார் களம்?
இல்லை, அதிமுக தேர்தல் கூட்டணி முடியாததுக்கு பொறுப்பு நாங்கள் இல்லை, அதுக்கு நாங்கள் காரணம் இல்லை. எங்கள் கூட்டணி நாங்கள் முடிச்சிட்டோம். பிஜேபி வந்து வளர்ந்துட்டு வருது அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. தேர்தல் முடிஞ்ச பிறகு தெரியும் யார் வளர்ந்துருக்கிறா, யார் ரெண்டாவது இடத்துல இருக்கா, யார் மூணாவது இடத்துல இருக்கிறா, யார் வந்து நோட்டை விட குறைவா ஓட்டு வாங்குறாங்கிறது தெரிய போகுது. தேர்தல் முடிஞ்ச பிறகு தெரியும். முடிச்சுக்கலாமா? நன்றி.
சார், ஒரு கேள்வி சார். இந்த அறிக்கையில வந்திருக்க பல இன்ஃபர்மேஷன்ஸ் பாக்குறதுக்கு சென்ட்ரல் கவர்மெண்டோடைய ஸ்கீம்ஸ் மாதிரி இருக்குது. ஸோ இது வந்து இண்டி பிளாக் மொத்தமா சேர்த்து நீங்க கொடுத்துருக்கீங்களா இல்ல திமுக கொடுத்துருக்கீங்களா சார்?
ஆமா, எங்க கூட்டணி தானே வரப்போகுது மேல. அந்த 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 தைரியத்தில் தான் கொடுத்துருக்குறாங்க. நன்றி நன்றி.
சார் சார் உங்கள் மனசுபடி பிரதமர் வேட்பாளர் யாரை நீங்க முன்னிறுத்தீங்க உங்க மனசுபடி?
இந்தியாவினுடைய வேட்பாளர், இந்தியா கூட்டணி வேட்பாளர்.